அனைவருக்கும் வணக்கம்.
Channel 5 Bhakti வழங்கும் திரை யாத்திரை.
manimangalam த்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சிவன் கோயில் தர்மேஸ்வரர் கோயிலில் தான் நம்ம இங்கே இருக்கோம். கோயிலை பற்றி அற்புதமான சிறப்பான பல விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
மன்னர்களால் நிறுவப்பட்ட இந்த தர்மேஸ்வரர் திருக்கோயில் ரத்னகிரஹாரா அப்படின்னு சமஸ்கிருத மொழியில் அழைக்கப்படுது. அதற்கு தமிழ்ல manimangalam அப்படின்றது தான் பொருள். இந்த கோயில் ரொம்பவே எழில் மிகுந்ததாகவும் விசாலமானதாகவும் இருப்பதை நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம கோயிலுக்குள்ள நுழையும் போதே அங்க இருக்கிற அந்த பெரிய அரச மரம் கோயிலுக்கு இன்னும் அழகு சேர்க்குது அப்படின்னே சொல்லலாம். இவ்வளோ ஒரு அமைதியான குளிர்ச்சியான சூழல்ல இயற்கையான ஒளியோடு இறைவனோட தரிசனத்தாலையும் கோவிலில் இருக்கக்கூடிய விளக்குகளோட ஒளியாலையும் அற்புதமான தெய்வீகத்தை நம்ம உணரலாம். பழங்காலத்துல இந்த கோயில்ல ஒரு அழகான நடராஜர் சிலை இருந்ததாகவும் அந்த சிலையை சில மர்ம நபர்கள் திருடிட்டு போக முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த பகுதியில வாழ்ந்த மக்கள் அவங்கள துரத்திட்டே போயிருக்காங்க. அப்ப அந்த மர்ம நபர்கள் நடராஜருடைய சிலையை பக்கத்துல இருக்கிற குளத்துல வீசிட்டு ஓடிட்டாங்க அப்படின்னும் அதனால அந்த நடராஜர் சிலை சேதமடைஞ்சிருச்சு அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த கோயிலுடைய நுழைவாசல்ல இருக்கிற இரும்பு கதவுடைய இடதுபுறம் பழங்காலத்துல இருந்து இருக்கிற ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணற்றுல இருக்கக்கூடிய நீர் தான் தீர்த்தமாக எல்லாருக்குமே அமைஞ்சிட்டு வருது. அதே மாதிரி இந்த கோயில்ல இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ருத்ராட்ச விருட்சம். பெரும்பாலும் குளிர் பிரதேசங்கள்ல காணப்படக்கூடிய இந்த ருத்ராட்ச விருட்சம் இங்க அமைஞ்சிருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம்தான் அப்படின்னே சொல்லலாம்.
நவக்கிரக தோஷ சாந்தி பண்ணலாம் இங்கே. சனி பகவானுக்கு என்ன ஒரு தோஷங்கள் இருந்தாலும் இந்த கோவிலில் வந்து நிவர்த்தி ஆகும்னு சொல்லிட்டு அந்த நாள் ஐதீகம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவிலில் வந்து என்ன விசேஷம்னா, அக்னி மூலையில் சனி பகவான் தனியாக இருப்பார். மற்ற கோவிலெல்லாம் எங்கேயுமே இருக்க மாட்டார். பெரிய பெரிய கோவிலில் திருநள்ளார் அந்த மாதிரி இடத்துலலாம் தான் வந்து சனி பகவான் தனியாக இருப்பார். நம்ம ஊரில் நம்ம கோவிலில் வந்து அக்னி மூலையில் ரொம்ப விசேஷம் சனி பகவான் இருக்கார். திருநள்ளாறில் கூட அக்னி மூலையில் இருக்க மாட்டார். நம்ம கோவிலில் அக்னி மூலையில் வந்து சனி பகவான் இருக்காருங்க.
சிறப்பு ஐயா. இப்ப கோயிலுக்கு வர்றவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கிட்டு வரலாம்? சுவாமிக்கு என்னென்ன விஷயங்கள் எடுத்துட்டு வரலாம்?
கோவிலுக்கு வரவங்க மோஸ்ட்லி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அன்னதானம் தான் ரொம்ப பண்ணுறாங்க. ஏன்னா வந்து சுவாமி வந்து தான தர்மத்தில் சிறந்தவர். அதனால் வந்து வரவங்க எல்லா சேவார்த்தியுமே வந்து அன்னதானம் தான் வந்து வழங்குறாங்க கோவிலில்.
இப்போ ஒவ்வொரு கோயிலுமே ஒவ்வொரு நாள் சிறப்பு அப்படி சொல்றாங்க. பொதுவாக சிவாலயங்கள்ல வந்து எந்த நாட்கள்ல வழிபட்ட வந்து சிறப்பு, இங்க எங்கெங்க என்னென்ன சிறப்பான நாள்?
நம்ம கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு ரொம்ப முக்கியம். இது கிராமப்புறம் கோவில்ன்றதுனால மக்கள் அவ்வளோவா யாரும் வரமாட்டாங்க. ஒரு கால பூஜை தான் இந்த கோவிலில். பிரதோஷ வழிபாடு நல்லா சிறப்பாக நடக்கும். அதே போல் கார்த்திகை தீபம் நல்லா சிறப்பாக நடக்கும். அன்னாபிஷேகம் சிறப்பாக நடக்கும். சிவராத்திரி பூஜைகள் சிறப்பாக நடக்கும். இதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் ஆனதுக்கப்புறம் எல்லா பூஜையுமே நாங்கள் வந்து ஆகம விதிமுறையாக எல்லாம் பண்ணலான்ட்டு ஒரு முடிவெடுத்திருக்கோம்.
இப்போ சுவாமியினுடைய லிங்கம் வந்து என்ன மாதிரியான ஆர்கிடெக்சர் இங்க?
சுவாமியோட லிங்கம் வந்து சதுர்வேதி சதுரமாக தான் இருப்பார். ஆவுடையார் வந்து சதுரமாக இருப்பார். பானம் வந்து நம்மளால் வந்து அணைக்க முடியாது. மற்ற கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பானம் வந்து சின்னதாக இருக்கும். நம்ம சுவாமியோட பானம் வந்து அணைக்கவே முடியாது.
ஆனா இப்ப மற்ற கோயில்களுடைய கோயில் கோபுரம், அதாவது வாயிலே வந்து சுவாமிக்கு நேர்புற வாயிலாக அமைஞ்சிருக்கும். கிழக்க நோக்கி நேர்புற வாயில அமைஞ்சிருக்கும். இப்ப நம்ம ஆலயத்துல வந்து தெற்க பார்த்து வாயில் வந்து தெற்கு பார்த்து வந்திருக்கு. அப்படி வந்து அதனுடைய ஏதாவது தனித்துவமான ஏதாவது விஷயம்?
நம்ம சுவாமி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு பார்த்து இருப்பார். கஜபிருஷ்ட விமானன்றதுனால நம்ம சுவாமி வந்து இங்கே கிழக்க பார்த்துருப்பார். அந்த நாளில் வந்து ராஜா வந்து இது போல தான் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அது என்ன ஐதீகம் நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியலைங்க.
சரி. இப்ப இந்த மற்ற ஆலயங்கள்ல வந்து கொடிமரங்கள் இருக்கும். பொதுவா இங்க ஆலயத்துல கொடிமரம் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
நம்ம கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாள்லேயே ராஜா இருந்ததுலேருந்தே கொடிமரம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி, அதிகார நந்தி மட்டும்தான். நந்தி பலிபீடம் இருக்குது. கொடிமரம் இது வரைக்கும் இல்லை. நம்ம கோவிலில் வந்து ஸ்தல விருட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சரை கொன்ற புஷ்பம் சொல்லிட்டு மஞ்சள் கலரில் புஷ்பம் ஒன்று வரும். ஸ்தல விருட்சம் மாதத்தில் ஒரு தடவை மட்டும்தான் அந்த புஷ்பம் வரும். அதே போல் ருத்ராட்ச மரம் ரொம்ப விசேஷம் நம்ம கோவிலில். ஒரு சுவாமிஜி வந்து ஒரு தடவை இங்கே வந்திருந்தார். நேபாள்லேருந்து வந்திருந்தார். இந்த சுவாமிஜி வந்து ருத்ராட்ச மரம் கொடுத்தாரு. சரி, சுவாமிஜி கொடுத்துருக்காரு, நம்ம வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு வச்சோம். இது வரைக்கும் மரம் வந்து எல்லாருக்கும் ருத்ராட்ச காய் எல்லாருக்குமே வந்திருக்கு. நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ருத்ராட்ச மரம் வந்து மோஸ்ட்லி இந்தியாவில் எங்கேயுமே வராது, அதர் ஸ்டேட் அது போல தான் வரும். நம்ம இடத்துல வந்து சுவாமியோட அருளால் ருத்ராட்ச மரம் அமோகமாக வளர்ந்து எல்லாருக்கும் ருத்ராட்சமும் கிடைக்குது நம்ம கோவிலில். ஸ்தல தீர்த்தமும் உண்டு நம்ம கோவிலில்.
வணக்கம். என் பெயர் ரவிச்சந்திர சிவாச்சாரியார். manimangalam ஸ்ரீ வேதாம்பிகா உடனுறை dharmeswarar ஆலயம் கோவில் அர்ச்சகராக நாங்கள் பணி செய்து கொண்டு வருகின்றோம். எங்களது வம்சாவளியாக ஆறாவது தலைமுறையாக நாங்கள் இந்த கோவிலை பரிபாலனம் செய்து கொண்டு வருகின்றோம். சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்படும் இந்த manimangalam கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ வேதாம்பிகா உடனுறை dharmeswarar ஆலயத்தில் சிறப்புமிக்க என்னவென்று சொன்னால் புத்திரஸ்தலம், புத்திர பாக்கியத்துக்கு ரொம்ப சீரும் சிறப்புமானது. யார் யார் என்னென்ன குறைகள் உள்ளதோ வேதாம்பிகையும் தர்மேஸ்வரம் பிரார்த்தனை செய்து மகா பிரதோஷ விழாவில் கலந்து அவர்கள் பிரார்த்தனையை வேண்டுதல் வைத்து இது செய்தால் பக்தர்கள் அனைவருக்கும் வேண்டும் வரத்தை அள்ளி கொடுக்கின்றார். சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்படும் இந்த கிராமத்திற்கு மற்றும் ஒரு பெயர்கள் உண்டு. சதுர்வேதி மங்கலம், முன்னூற்று மங்கலம், வேதமங்கலம், manimangalam என்று அழைக்கப்படும் இந்த manimangalam கிராமத்தில் திருக்கோவில் அருள் கொண்டு ஸ்ரீ எல்லாம் வல்ல இறைவன் ஸ்ரீ தர்மேஸ்வரர் திருவருளால் 5 ஆண்டுகளுக்கு பாலாலயம் செய்து இப்போதான் எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அறநிலைத்துறை சார்பாகவும் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள இத்திருக்கோவில் புராதன சின்னமான இத்திருக்கோவிலுக்கு இப்போ தான் குடமுழுக்குக்கு தேதி அறிவிக்கப்பட்டு நாங்கள் எல்லாம் எங்களுக்கு இறைவன் அருளால் தான் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மற்றும்படி என்னவென்று கேட்டால் எங்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் உறவினர்கள் சார்பாகவும் இந்த திருக்குடமுழுக்கு விழா நல்லபடியாக சீரும் சிறப்புமாக இன்னும் மேலும் மேலும் மக்கள் நல்ல வளர்ச்சி அடையணும், விவசாயங்கள் நல்ல சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இறைவனிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பெயர் ஹரிகிருஷ்ணன். நான் அறநிலையத்துறையில் பணிபுரிந்து வருகிறேன். இத்திருக்கோயில் இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயிலாகும். அவர்கள் மூலம் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு சுமார் ஒரு 5 வருடமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்து சமய அறநிலையத்துறை மூலம் இத்திருக்கோயில் 5 வருட பாலாலயத்துக்கு பிறகு குடமுழுக்கு நடைபெற தேதி நிர்ணயம் செய்யப்பட்டு ஊர் மக்கள் முன்னிலையில் சுமார் 400 ஆண்டுகளாக குடமுழுக்கு நடைபெறவில்லை என்று செவிவழி செய்து உள்ளது. இத்திருக்கோயில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட திருக்கோயிலாகும். கஜபிருஷ்ட விமானம் என்ற அமைப்பில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. இங்கே சுவாமி dharmeswarar என்ற பெயருடன் அம்பாள் வேதாம்பிகை என்ற திருநாமத்துடன் எழுந்துள்ளார். இப்போது நிறைய ஸ்கீம் வந்து அறநிலையத்துறையில் பண்ணிட்டு இருக்காங்க. கிராமப்புற திருப்பணி, ஆதி திராவிடர்கள் நல திருக்கோயில் 2 லட்சம் ரூபாய் திருப்பணி, அது மட்டும் இல்லாமல் அரசு நிதி மூலம் ஏகப்பட்ட திருக்கோயில்கள் திருப்பணி நடந்துட்டு இருக்கு. சொல்லப்போனால் இப்போயே காஞ்சிபுரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20 திருக்கோயிலுக்கு மேலே இந்த மாதத்துலேயே குடமுழுக்குலாம் நடந்திருக்கு. எல்லா கோவில்லையும் குடமுழுக்கு நடத்துறதுக்கு அரசு தயார் நிலையில் தான் உள்ளது. அதுக்கான எல்லா ஆவணங்களும் அரசு செய்கிறாங்க. பண உதவியாகட்டும், பொருள் உதவியாகட்டும், திருக்கோயில் கட்டமைப்பாகட்டும், எல்லா விதத்துலையும் எல்லா உதவியும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த திருக்கோயிலில் வந்து பரம்பரை நிர்வாகத்திற்கு இருந்தது. அவர்கள் இல்லாத பிறகு தக்காராக படப்பை திருக்கோயில் செலவு நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு இந்த திருக்கோயில் தொல்லியல் துறை மூலம் கலந்தாலோசிக்கப்பட்டு ஊர் மக்களுடன் கலந்தாலோசிக்கப்பட்டு கூடிய விரைவில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்ற ஒரு வேகத்தில் அமைச்சர் அவர்கள் கொடுத்த அறிவுரைகள் மற்றும் உயரதிகாரிகள் கொடுத்த அறிவுரை பேரில் உடனடியாக மேற்கொள்ளப்பட்டது. அதன் காரணமாகவே 5 வருடங்களாக கிடப்பில் இருந்த திருக்கோயில் உடனடியாக இன்று கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் தான் இருக்கும் இந்த வேலையெல்லாம் ஆரம்பித்து உடனே கும்பாபிஷேகம் நடத்துக்கு ஏற்பாடு நடந்துள்ளது.
இந்த கோயிலுக்கு மகாலட்சுமி மாதிரியே வந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்டே கேட்டுருவோம், நீங்க எப்பத்துல இருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க, இங்க கோயிலுக்கு வந்த அனுபவம் அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு நான் இந்த 24 இயர்ஸாக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். ஸோ எங்கள் 6 ஜென்ரேஷனாக இந்த கோயிலை பார்த்துக்கிறாங்க அம்மா ஃபேமிலியில். ஸோ சின்ன வயசுலேருந்து வந்துட்டு தான் இருக்கோம். இப்போது நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து கும்பாபிஷேகம் பார்க்குறேன். என்னோட 25 இயர்ஸில் வந்து இதான் ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் நான் பார்க்குறது இங்கே.
பி. செல்வநாதன், manimangalam கிராமத்தில் 300 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து எங்கள் மூதாதையர்கள் காலத்திலிருந்து இங்கே வாழ்ந்து வருகிறேன். இங்கே dharmeswarar ஆலயம் கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து கட்டப்பட்டு இன்று 1500 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் அனைவரின் பக்த கோடிகளின் வேண்டுகோளுக்கிணங்க மிகவும் சிறப்பாக இந்த ஆலயத்தில் இன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை உங்கள் முன்பு அனைவருக்கும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். பக்த கோடி அனைவரும் வந்து தரிசனம் செய்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். நான் வந்து அயர்லாந்துலேருந்து இங்கே வந்திருக்கேன். இது வந்து எங்களோட ஊர் dharmeswarar. இந்த ஊரில் வந்து 97 வருஷமாக கும்பாபிஷேகம் நடக்காமல் எல்லாரோட முயற்சியாலையும் இன்னைக்கு வந்து இந்த கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வார்த்தைகளே இல்லை. ஸோ நாங்கள் வந்து இப்போ நேற்றுலேருந்து இங்கே இருக்கேன். ஒரு ஒரு காலமும் ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப நல்லா பண்ணாங்க, பொறுமையாக பண்ணாங்க. எல்லாமே நின்று நிறுத்தி எல்லாருமே ஃபோட்டோகிராஃபிலேருந்து இதை அரேஞ்ச் பண்ணவங்கலேருந்து அதுக்கப்புறம் வந்து உட்காந்த ஸ்தானிகர்லேருந்து ஆர்கனைஸ் பண்ண 3 குடும்பத்துலேருந்து இதோ ரவி அண்ணா, எங்கள் தாத்தா அவர். ஸோ என்ன சொல்கிறது தெரியல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த கும்பாபிஷேகத்தும் இதை விட இன்னும் பெருசாக நடக்கணும் அப்படிங்கிறது dharmeswarar பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
இப்போ வந்து manimangalamத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் கோயில் இருக்கிறது வந்து நிறைய பேருக்கே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம ஊரில் இவ்வளோ பேர் வரலாறு இருக்கிறத வந்து நிறைய பேர் மறந்துடுறாங்க. அதை வந்து நம்ம வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நல்லா இன்னும் தெரியப்படுத்துகிற மாதிரி காட்டணும், புரிஞ்சுதுங்களா? பசங்க வந்து கோயில் பணிக்காக நல்லா ஈடுபட்டு உழைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான இது வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதேமாரி எல்லாரும் வந்து அவங்கவுங்க இது வந்து கோயிலுக்காகவும் வந்து பங்களிப்பாக ஈடுபாடோட வேலை செய்யணும். ஏன்னா நம்ம கோயில் இது, யாரும் இது பண்ணக்கூடாது. எல்லாம் அவங்களோட உழைப்பை வந்து கோயிலில் வந்து காட்டணும். ஓம் நமச்சிவாய.
கோயில் இது வந்து தர்பாரண்யேஸ்வரர் சிவன் கோயில். 1500 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழமையான கோயில். பல நூறு வருஷங்களுக்கு அப்புறம் இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. நாங்கள் எல்லாரும் சிவனருள் பெறுறதுக்காக இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க வந்திருக்கோம்.
இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த dharmeswarar கோயில் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய manimangalam அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கிராமம் வந்து எங்க இருக்கு, அதாவது இந்த manimangalam கிராமம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. அதுவே நம்ம தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இது அமைஞ்சிருக்கு.